திருப்பாவையின் இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம்பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி நெய் உண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய். இது இரண்டாவது பாசுரம். முதல் பாசுரத்திலே பார்த்தோம், எல்லோரையும் தோழிமார்களை எல்லாம் வரவழைத்து ஒரு சத்சங்கமாக அமைத்து இவள் வார்த்தையாடுகிறாள். எல்லோரும் வாருங்கள் என்று சொல்லிவிட்டாள். எல்லோரும் வந்திருக்கிறார்கள். இப்போ விரதம் ஆரம்பிக்கணும். இந்த விரதம் ஆரம்பிக்கிற காலத்தில் செய்யத்தக்கன செய்யத்தகாதன எவை எவைன்னு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரியாக இந்த விரத காலங்களிலே மேற்கொள்ள வேண்டிய காரியங்கள் எது, செய்யத்தகாதன தள்ளிவிட வேண்டிய காரியங்கள் எது என்பதை இந்த பாசுரத்திலே பட்டியலிட்டு சொல்கிறாள். அதுதான் வையத்து வாழ்வீர்கள். சொல்லும்போதே பாருங்க, அழகாக இந்த பூமியிலே சந்தோஷமாக வாழக்கூடிய நீங்கள் எல்லோரும், எல்லாரும் சேர்த்துக்கிறார், தன்னுடன் சேர்த்து கொண்டு எல்லோருமே ஆனந்தமாக வாழ்கிறார்கள் என்பதை காட்டிவிடுகிறாள். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாம் என்ன வேணும் பண்ணணும், இப்போ என்ன காரியம் பண்ணணும், அதையெல்லாம் சொல்கிறேன்னு கேளுங்கோ. பாற்கடலுள் பையத்துயின்ன பரமன் அடிபாடி. பாற்கடலிலே, திருப்பாற்கடலிலே க்ஷீராப்திநாதனாக பள்ளி கொண்டிருக்கிறானே பகவான் ஸ்ரீமன் நாராயணன், அவனுடைய அந்த பரமனுடைய அடிபாடி. என்ன செய்யக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறான். என்னென்ன செய்யக்கூடாது இந்த விரத காலத்தில் மாத்திரம், விரத காலத்தில் எப்பவும் இருந்தால் நல்லதுதான், முடிந்தவரை இந்த விரத காலத்திலாவது இவையெல்லாம் தள்ளிவிட வேண்டும். ஏன்னா என்னென்ன சொல்லப்போகிறா, அது எதற்காக சொன்னாலும் பார்ப்போம். நெய் உண்ணோம், பால் உண்ணோம். நெய் சாப்பிட வேண்டாம், பால் சாப்பிட வேண்டாம். நெய் உண்ணோம், பால் உண்ணோம். நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம். கார்த்தால குளிச்சிடுறோம். குளித்த உடனே என்ன பண்ணுற, பெண்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மையை இட்டுக் கொள்கிறார்கள் கண்ணில் இல்லையா, மையிட்டு எழுதோம். அந்த மை வேண்டாம். மையிட்டெழுதோம். மலரிட்டு நாம் முடியோம். கொண்டையிலே என்ன பண்ணிக்கிறார்கள், தலையிலே பூவை சூடிக்கொள்கிறார்கள். இந்த நாலு வஸ்துக்கள் வேண்டாம்னு சொல்கிறான். எதுக்காக சொல்கிறான்னா, நம்முடைய உடலுக்கு உண்டான அழகு, போக வஸ்துக்காக போகமாக செய்து கொள்ளுகிற இந்த இதெல்லாம் இந்த விரத காலத்திலே தவிர்ப்போம். நம்முடைய எண்ணம் எல்லாமே என்ன இருக்கணும், பகவான் கண்ணனை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கு, ஒரே குறிக்கோள் அது இருக்கணுன்றதுக்காக இந்த போக வஸ்துக்களை தரக்கூடியதான இந்த வஸ்துக்களை எல்லாம் நாம் தவிர்த்து விடுவோம்னு சொல்கிறார்.
இதுவும் கூட சேர்ந்து இன்னும் கூட சொல்கிறா. இது மாத்திரம் இல்லை, தீக்குறளை சென்றோதோம், அந்த பொல்லாங்கு சொல்கிறது, அதாவது தேவையில்லாத விஷயங்களை எல்லாம், தீமை விளைவிக்கும் விஷயங்கள் எல்லாம் தீக்குறளை சென்று ஓதோம், அதையெல்லாம் படிக்கக்கூடாது, அதையெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரியாக சொல்கிறாள். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி தான தர்மங்கள்லாம் பண்ணும். ஐயம் பிச்சை, பிச்சைன்றது பிக்ஷைன்றது தான் தமிழில் பிச்சைன்னு ஆயிடுத்து. பிச்சைகள்னால் பிரம்மச்சாரிகளுக்கு இடுவது, ரிஷிகளுக்கு இடுவது, இந்த ஜீயர்லாம் வராளே அவளுக்கெல்லாம் அந்த இதுலேயே ஊறி இருக்கிறவர் அந்த வைணவர்களுக்கு இடுவது, எல்லாருக்கும் யாராக இருந்தாலும் அன்னம் என்று கேட்டு ஒருவர்களுக்கு இடுவது ஐயமும் பிச்சையும், அந்த இதெல்லாம் அவர்களுக்கு அளிக்க வேண்டும். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஒரு வேளை நம்மக்கிட்ட அந்த வஸ்துக்கள்லாம் இல்லை, அவளுக்கு கொடுக்க வேண்டியதை தானங்கள் கொடுப்பதற்கோ தனம் கொடுப்பதற்கோ நம்மக்கிட்ட பொருள் இல்லை, எதுவும் இல்லை, அந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வாய்க்கவில்லை அப்படின்ற சமயத்தில் கூட நம்ம என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் எங்கே நடக்கிறதோ எங்கே தானம் கொடுக்குறாளோ அந்த இடத்த கை காட்டிக்கணும். ஆந்தனையும் கை காட்டி அந்த இடம் அங்கே போங்கோ, நீங்கள் சொன்னதெல்லாம் கிடைக்கும், அங்கே போனால் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒரு மனசாவது இருக்கணும் நம்மளுக்கு. ஆந்தனையும் கை காட்டி உய்யும் ஆறு, உய்யுமாறுன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்குது. உய்யும் ஆறு, ஆறு இந்த என்ன ஆறுன்னா வழின்னு அர்த்தம். நாம் பகவானை அடைய வேண்டிய வழியை காட்டுவது உய்யும் ஆறு, உய்யுமாறு உகந்தேலோர் எம்பாவாய்னு முடிகிறது. உய்யுமாறு எண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய் என்று இந்த பாட்டு முடிகிறது. இதில் தான் பார்த்தோம் எது எது பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம். சரி, என்ன பண்ணணும்னு சொன்னால் தான தர்மங்கள் பண்ணணும். இல்லைன்னா நம்மளால் பண்ண முடியலைன்னா அதையாவது முடிந்தவரை அந்த இடத்த நடக்கிற இடத்துலையாவது கொடுக்கிறவங்களையாவது காட்டி விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது இந்த பாட்டினுடைய விசேஷம். இதில் என்னன்னா, க்ஷீராப்திநாதனாக பகவான் பள்ளி கொண்டுள்ள நிலை. பகவானுக்கு 5 நிலைகள் சொல்லப்படுகிறது. பரம், வியூகம், விபவம், பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்துவம், அர்ச்சை என்ற 5 நிலைகள். இதில் முதலிலே பேசப்பட்ட முதல் பாசுரத்திலே பேசப்பட்டது பரம், நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பது. இப்பொழுது இந்த இரண்டாவது பாசுரத்திலே பகவான் க்ஷீராப்திநாதனாக திருப்பாற்கடலிலே வெள்ளத்தரவணை அதன் மேலே வீற்றிருக்கின்ற துயில்கின்ற அந்த பரமநாதனை காட்டுகின்றது. அந்த க்ஷீராப்திநாதனுடைய வியூக நிலையை காட்டுகிறது என்றது இந்த பாசுரத்திலே நாம் பார்க்கிறோம். இதுதான் இந்த விசேஷத்தினுடைய இந்த இரண்டாவது பாசுரத்தினுடைய விசேஷமாக அமைந்திருக்கிறது.